Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths engalum thodarvarisaikalum எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி நான்கு ஏழுல இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு பெருக்கு தொடர் வரிசையில் எஸ் ஆறு ஈக்குவல் டு நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து மற்றும் ஆர் ஈக்குவல் டு நான்கு எனில் அதன் முதல் உறுப்பை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட பெருக்கு தொடர் வரிசையில் முதல் ஆறு உறுப்புகளின் கூடுதல் எஸ் ஆரின் மதிப்பு கொடுத்துட்டாங்க நான்காயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. அடுத்து பொது விகிதம் ஆரின் மதிப்பும் கொடுத்துட்டாங்க நான்கு. முதல் உறுப்பு ஏயின் மதிப்பு தான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு ஒரு பெருக்கு தொடர் வரிசையில் முதல் என் உறுப்புகளின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா தெரியும். ஸோ ஒரு பெருக்கு தொடர் வரிசையின் முதல் என் உறுப்புகளின் கூடுதல் S n equal to A பெருக்கல் ஆர் பவர் என் மைனஸ் ஒன்று பை ஆர் மைனஸ் ஒன்று. இதில் ஆரின் மதிப்பானது not equal to ஒன்றாக நமக்கு இருக்கணும். நமக்கு ஆர் மதிப்பு கிரேட்டர் தேன் ஒன்று, அதாவது ஒன்றை விட அதிகமாக தான் இருக்குது. ஸோ நம்ம இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தலாம். இந்த ஃபார்முலாவில் எஸ்என் அதாவது எஸ் ஆரின் மதிப்பு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ என்னின் மதிப்பு நம்ம இதிலிருந்தே எடுத்து எழுதிக்கலாம். என்னின் மதிப்பு ஆறு, எஸ் ஆருக்கும் நமக்கு மதிப்பு கொடுத்துருக்குறாங்க நான்காயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து, ஆர் மதிப்பு நான்கு. இது எல்லாத்தையுமே ஃபார்முலாவில் பிரதிடுறோம். ஸோ எஸ் ஆரின் மதிப்பு நான்காயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ஈக்குவல் டு ஏ மதிப்பு தான் நமக்கு தெரியாது, அதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஏ அப்படியே வச்சுக்கிறோம். பெருக்கல் ஆர், ஆரின் மதிப்பு நான்கு பவர் என், என்னின் மதிப்பு ஆறு மைனஸ் ஒன்று பை ஆர் மைனஸ் ஒன்று, நான்கு மைனஸ் ஒன்று. ஸோ நமக்கு இந்த சைடு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஏ பெருக்கல் நான்கு பவர் ஆறுக்கு, ஸோ நான்கு பவர் ஆறுன்னு சொல்லும்போது நான்கு ஆறு தடவை போட்டு நம்ம பெருக்கணும். ஸோ இது ரெண்டையும் பெருக்கும்போது ஒரு பதினாறு, இது ரெண்டையும் பெருக்கும்போது ஒரு பதினாறு, இது ரெண்டையும் பெருக்கும்போது ஒரு பதினாறு. ஸோ பதினாறு பதினாறா இரநூத்தி ஐம்பத்தி ஆறுன்னு நமக்கு தெரியும். பதினாறு பதினாறா இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. ஸோ இரநூத்தி ஐம்பத்தி ஆறை பதினாறால் பெருக்கும்போது நமக்கு தேவையான நான்கு பவர் ஆறின் மதிப்பு கிடைக்கும். ஆறாயிரம் முப்பத்தி ஆறுக்கு ஆறு, மீதி மூன்று, ஆறைந்தா முப்பது, முப்பத்தி மூன்றுக்கு மூன்று, மீதி மூன்று, ஒரு ஆறு ஆறு ஏழாயிரம் பன்னிரெண்டு, மூன்றும் பதினைந்து, ஒரு ஆறு ஆறு, ஓர் ஐந்து ஐந்து, ஓ ரெண்டு ரெண்டு. ஸோ இதையெல்லாம் கூட்டுறோம். ஆறு ஒன்பது பத்துக்கு ஜீரோ, மீதி ஒன்று நான்கு. ஸோ நமக்கு நான்கு பவர் ஆறுக்கு மதிப்பு நான்காயிரத்தி தொண்ணூற்றி ஆறுன்னு சொல்லி கிடச்சிருக்குது. அதை இந்த இடத்துல நம்ம பிரதிட்டுக்கிறோம். நான்காயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மைனஸ் ஒன்று வகுத்தல்ல நான்கு மைனஸ் ஒன்று மூன்று. இந்த சைடு நமக்கு நான்காயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துன்னு இருக்குது. இப்போ இந்த நான்காயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து கூட இங்கே வகுத்தல்ல இருக்க மூன்றானது இந்த சைடு பெருக்கல்ல போகும். ஸோ நான்காயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து பெருக்கல் மூன்று ஈக்குவல் டு ஏ பெருக்கல் நான்காயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று இதுலேருந்து கழிக்கும் போது நான்காயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாக மாறிடும்.
ஸோ நமக்கு சமன்பாட்டின் வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டுமே நான்காயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துங்கிற நம்பர் பெருக்கற்பலனில் இருக்கிறதுனால அது ரெண்டையும் நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ ஏயின் மதிப்பானது டைரெக்டாக நமக்கு மூன்று அப்படின்னு சொல்லி கிடைக்குது. ஸோ நமக்கு கணக்கில் கேட்டிருந்தது முதல் உறுப்பு தான் கேட்டிருந்தாங்க. ஸோ முதல் உறுப்பு ஈக்குவல் டு மூன்றுன்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். நமக்கு கணக்கில் ஒரு பெருக்கு தொடர் வரிசையில் எஸ் ஆறு, அதாவது முதல் ஆறு உறுப்புகளின் கூடுதல் கொடுத்துருந்தாங்க. ஆறின் மதிப்பு நான்குன்னு கொடுத்துருக்குறாங்க. எனில் அந்த பெருக்கு தொடர் வரிசையின் முதல் உறுப்பு கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு ஒரு பெருக்கு தொடர் வரிசையில் முதல் என் உறுப்புகளின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா தெரியும். இந்த ஃபார்முலாவை எடுத்து எழுதி என் ஆர் மதிப்பு ரெண்டையும் பிரதியிடும்போது ஏ மதிப்பை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.